வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் இடையான விசேட சந்திப்பு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மார்ட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், கட்சியின் துணை செயலாளர் சி வி கே சிவஞானம், ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவும் பங்கேற்றிருந்தார். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட தமிழ் அரசு கட்சிகளின் ஆதரவை கோருவது தொடர்பாக பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு கருத்து தெரிவிக்கிறார். அதாவது, வடக்குக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச இலங்கை தமிழரசு கட்சியினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லியிருந்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எங்களுடைய தமிழரசு கட்சியுடன் பேச வேண்டும் என்று கோரியதன் அடிப்படையில் அதாவது நேற்றைய தினம் நீண்ட நேரமாக சுமார் இரண்டு மணத்தியாலங்கள் அவருடனான சந்திப்பு நடைபெற்றிருந்தது. இதிலே கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா, சிரேஷ்ட உப தலைவர் சி வி கே சிவஞானம், நிர்வாக செயலாளர் குலநாயகம் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் வந்து கலந்து கொண்டு தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு சம்பந்தமாக எடுத்துச் சொல்லியிருந்தனர். அதிகார பகிர்வு சம்பந்தமாக எங்களுக்கு இருக்கின்ற ஏமாற்றங்கள், நாங்கள் போதாது என்று சொல்கின்ற இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை கூட இப்போது இன்னும் மோசமான நிலைக்கு கடந்த சில அரசு கால அரசாங்கங்கள் கொண்டு வந்து விட்டிருக்கின்றன. கொடுக்கல்களையும் மீளப்பெறுகின்ற ஒரு சூழ்ச்சியின் காரணமாக இப்பொழுது அது மிகவும் நலிவடைந்ததாக காணப்படுகிறது. ஆகவே பதிமூன்றாவது திருத்தத்தை அமல்படுத்துவேன் என்று சொல்வதில் கூட இன்றைக்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கின்றது என்பதை தெளிவாக எடுத்துச் சொன்னோம். இதில் விசேடமாக வடக்கு மாகாண அவைத் தலைவர் இருக்கின்ற சி வி கே சிவஞானம் மாகாண சபை அனுபவங்களையும் மாகாண சபை நிறுவனங்களையும் எடுத்துச் செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலைமையும் விபரீதமாக எடுத்துச் சொல்லியிருந்தார். இவற்றுக்கெல்லாம் எதிர்க்கட்சித் தலைவர் பதிலளிக்கும் போது தன்னுடைய நோக்கு, அதாவது முதல்ல கிராமம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றும், அதன் பிறகு நகரம், பொருளாதார பிரதேச செயலகம், மாவட்டம், மாகாணம் கட்டியெழுப்பப்பட்டு அதற்கு பிறகுதான் நாடு கட்டியெழுப்பப்படும் என்று தன்னுடைய கோட்பாட்டை பற்றி சொல்லியிருந்தார். அடிமட்டத்தில் இருக்கிற நிறுவனங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் தன்னுடைய கோட்பாடு என்று சொல்லியிருந்தார். இதில் விசேடமாக நிதி பகிர்வு என்ற விடயத்தில் சொல்லியிருந்தார். அதாவது அதிகார பகிர்வை கொடுத்துவிட்டு நிதி பகிர்வை செய்யாவிட்டால் அந்த அதிகார பகிர்விலே எந்தவித பிரயோசனமும் இருக்காது என்றும், ஆகவே அது சம்பந்தமாக தாங்கள் விசேட கவனம் எடுப்பதாகவும் சொல்லியிருந்தார். நாட்டில் வாழ்கின்ற மக்கள் மத்தியிலேயே, அதாவது பல்வேறு இனங்கள் மத்தியில் இருக்கின்ற பரஸ்பர நம்பிக்கை இனம், அதை நாங்கள் சிதறு சிறிது சிறிதாக இல்லாது ஒழிக்க வேண்டும்.
சேர்ந்து செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்தையும் சொல்லியிருந்தார். இதில் அவர் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த நாடு நோக்கி அவர் சொல்லியிருக்கின்ற கருத்தியல் நல்லவை, அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களது தமிழ் மக்களின் அடையாளங்கள் பேணப்பட வேண்டும். தமிழ் மக்களது தாயகத்திலேயே வடக்கு கிழக்கு இணைந்தன ஒரு அகிலே பூர்ண அதிகாரப்பூர்வமான அர்த்தம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதே எங்கள் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்று சொல்லியிருந்தார். அவர் சொல்லுகின்ற மற்ற விடயங்கள் எல்லாம் நல்லவை, வரவேற்கத்தக்கவை. ஆனால் சில வழிகளில் எங்களுடைய மக்கள் தூரிய நோக்கோடு எதிர்பார்க்கின்ற அதிகார பகிர்வு பற்றி பேசாமல், அதை குறித்து வாக்குறுதிகளை கொடுக்காமல் வேறு விடயங்களை சொல்வது அதிகார பகிர்வை பற்றி சொல்வதிலேயே தப்பியோடுகின்ற விடயமாக எங்களுடைய மக்கள் கருதுவார்கள் என்பதை அவருக்கு தெளிவாக நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆகையினால் மற்ற எல்லா விடயங்களையும் பற்றி சொல்லுகின்ற போது அதிகார பகிர்வு சம்பந்தமான அவருடைய நிலைப்பாட்டை திட்டத்தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு மட்டுமல்ல சிங்கள மக்களுக்கும் விபரமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். இதற்கு அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் அவை அனைத்தும் வரும் என்று முன்கூட்டியே இந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டு தேர்தல் அறிக்கையில் முன்கூட்டியே வருவோம் என்று சொல்லியிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன விடயங்களை ஒவ்வொருவர் அவருக்கு நாங்கள் ஆதரவளித்த தீர்மானங்களை எடுத்திருந்தோம். அதாவது அதனை அவருக்கு இப்போ மீளவும் ஞாபகம் ஊட்டினோம். அப்படி நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்த பின்னர் பெருவாரியாக வாக்களித்திருந்தார்கள். ஆகையினால் அவர் கொடுக்கின்ற வாக்குறுதி எங்களுக்கு மட்டுமல்ல சிங்கள மக்களுக்கும் சொல்ல வேண்டும். அதை வைத்து தான் நாங்கள் எங்கள் தீர்மானத்தை எடுப்போம் என்பதை திட்டவட்டமாக அனுப்பியிருந்தோம் சொல்லி ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தங்களை சந்திக்க இருக்கிறார். இந்த ஒரு விடயத்தில் அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதாவது இன்றைய தினம் ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை வந்து சந்திக்க இருக்கிறார். அந்த ஜேவிபியினருடைய சந்திப்பு முன்கூட்டி ஒழுங்கு செய்யப்பட்ட சந்திப்பு, அதே நேரம் சஜித் பிரேமதாசுடனான சந்திப்பு என்பது அதுக்கு பிறகு ஒழுங்கு செய்யப்பட்ட சந்திப்பு என்ற ஒரு விடயத்தை நேற்றைய நாளில் சொல்லியிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். ஆனால் இது முதல் நடக்கிறது, அது பிறகு நடக்க உள்ளது. இதன் போது ஆதரவு வழங்குமாறு வெளிப்படையாக சஜித் பிரேமதாச உங்களுடன் கோரிக்கை விடுத்தாரா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு உங்கள் ஆதரவு வேண்டுமென்று அப்படியாக அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் உங்களை வந்து சந்தித்ததும் நடத்திய பேச்சுவார்த்தைகளும் அப்படியாகத்தான் இருக்கின்றது என்று எம் ஏ சுமந்திரன் சொல்லியிருந்தார். உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது இப்ப இருக்கக்கூடியவருடைய ரணில் யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தினை முடித்து விட்டார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே. அடுத்தது அனுரகுமார திசாநாயக்க, அதே போல சஜித் பிரேமதாச இவர்களுடைய வருகை என்பது யாழ்ப்பாணத்துக்கு அதிக அளவில் இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய ஒரு விடயம் எல்லோரையும் சிந்திக்க வைக்கிறது. அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை சொன்ன பிற்பாடு தெற்கிலிருந்து அதிகமானவர்கள் வருகின்றார்கள். ஒருவர் இந்த விடயத்துக்கு அவர்கள் பயந்துட்டார்களோ இல்லாட்டி அச்சம் வந்துட்டோ பதட்டம் வந்துட்டோன்ற நிலை இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.